தமிழ்நாடு அரசு மூலம் பள்ளியில் பயிலும் மாணவர்களின் அறிவியல் திறனை ஊக்குவிக்கும் வகையில் வானவில் மன்ற போட்டிகள் ஆண்டுதோறும் நடத்தப்படுகிறது. அந்த வகையில் நீலகிரி மாவட்டம் உதகை அரசு மேல்நிலைப் பள்ளியில் வானவில் மன்ற போட்டிகள் அறிவியல் பழகு என்னும் தலைப்பில் நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் நீலகிரி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் நந்தகுமார் தலைமையில் உதவி திட்ட அலுவலர் அர்ஜுனன் அவர்கள் முன்னிலையில் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் நாகஜோதி அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்றது. குன்னூர், உதகை, கோத்தகிரி, கூடலூர் போன்ற வட்டாரங்களிலிருந்து பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். வட்டார அளவில் வானவில் மன்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்கள் மாவட்ட அளவிற்கு தகுதி பெற்றனர். தொடர்ந்து மாவட்ட அளவில் வெற்றி பெற்றோர் மாநில அளவில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்கள் வெளிநாடு சுற்றுலாவிற்கு அழைத்து செல்லப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டது.
The Big Shop, a shop where your shopping never ends.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நாங்கள் வானவில் மன்றத்துக்காக அறிவியல் கண்காட்சிக்கு நாங்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பு upcycle paper product into plantable seed paper. அதாவது நம்ம வேஸ்ட் பண்ணுவோம்ல பேப்பர்ஸ், அதெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் அதை எப்படி நல்ல உரமாக மாற்றலாம் அப்படின்னு தான் நாங்கள் இன்றைக்கி வந்து உங்ககிட்ட சொல்ல நாங்கள் வந்திருக்கோம். நம்ம பேப்பர்ஸை வந்து எதால் எடுக்கிறோம்? மரத்தை, அதாவது இயற்கையை அழித்து தான் நம்ம பேப்பர்ஸ் எடுக்கிறோம். அந்த பேப்பர்ஸை எடுத்து நம்ம அதை எழுதிட்டு படிச்சுட்டு அதை என்ன பண்ணுவோம்? கண்டிப்பாக கீழே போட்டு நம்ம சுற்றுச்சூழலை மாசுபடுத்துவோம். அப்படிலாம் பண்ணாமல் அதை நல்லா உரமாக யூஸ் பண்ணி அதை வச்சே பிளான்ட்ஸை வந்து எப்படி வளர வைக்கலாம் அப்படின்னு தான் நாங்கள் வந்து உங்ககிட்ட வந்து சொல்ல வந்திருக்கோம். நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, நாங்கள் 3 பேர் வேஸ்ட் பண்ண பேப்பர்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி நாங்கள் மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி அதை ஸ்ட்ரைனரில் வடிகட்டி அதில் நாங்கள் டொமேட்டோ சீட் போட்டு 4 days 5 days நல்லா காய வச்சுட்டோம். அது காய வச்சு.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.